வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை ஒவ்வொன்றாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பழைய ஏற்பாட்டில் உள்ள 39 புத்தகங்களையும் தியானித்து முடித்து இப்பொழுது புதிய ஏற்பாட்டின் புத்தகங்களை தியானிக்க கடந்து வந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தின் 7ஆம் அதிகாரத்தில் விவாகத்தை பற்றிய கருத்துக்களை விளக்கியிருப்பதை வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தின் 26ஆம் வசனத்தில் பவுல் விவாகத்தை பற்றியதான முக்கியமான ஆலோசனையை கூறுகிறார். அதனவனில், இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்து நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று கூறுகிறார். இப்பொழுது நாம் உபத்திரவத்திற்குள்ளாக கடந்து செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது நம்முடைய தேசம் போரினால் அவதியுற்று கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களுக்கு உபத்திரவம் ஏற்படும் போது இந்த வசனமானது நமக்கு ஏற்புடையதாக அமையும். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் பவுல் விவாகம் வேண்டாம் என்று கூறுகிறதற்கு முக்கிய காரணம் இப்போது இருக்கிற துன்பம் அல்லது உபத்திரவம் ஆகும். ஆதலால் தான் 7ஆம் அதிகாரத்தின் ஆரம்பத்தில் ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது என்று கூறுகிறார். பவுல் இவ்வாறு கூறுகின்றபடியால் அவர் விவாகம் பண்ணுதலுக்கு எதிர்ப்பு கூறுகிறார் என்று அர்த்தமல்ல, அவர் விவாகம் பண்ணலாம் என்று கூறுகிறார். அதை 3 முதல் 7 வரை உள்ள வசனங்களின் மூலமாக நாம் அறிகிறோம். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். இதை நான் கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்கிறேன். எல்லா மனுஷரும் என்னைப் போலவே இருக்க விரும்புகிறேன். ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு. அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது.
ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவளாய் இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அவர் நம்மை பார்த்து, நாம் விவாகம் பண்ணாதிருக்க தீர்மானித்தோமானால் பின்னர் ஏன் குடும்ப உறவை குறித்து யோசிக்க வேண்டும் என்று கேட்கிறார். ஆதலால் விவாகம் பண்ணாதவன் ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது நல்லது என்று பவுல் கூறுகிறார். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்தோமானால் பவுல் இதை நான் கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். இதனால் சிலர் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைக்கு முரண்பாடாக கருத்துக்களை பவுல் போதிக்கிறார் என்றும், சிலர் இது பவுலுடைய சொந்த கருத்து என்றும், இன்னும் வேறு சிலர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு போதிக்கப்படவில்லை என்றும் கூறுகின்றனர். ஆனால் பவுலோ இயேசு கிறிஸ்து கூறும் விவாகம் பற்றிய போதனைகளை போதிப்பதில் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட பவுல் வாழ்ந்த காலத்தில் இருந்திருப்பாரேயானால் பவுலைப் போலவே தேவன் கூறுகிறார் என்றே சொல்லியிருப்பார். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கலப்பு திருமணத்தை பற்றி கூறவில்லை. ஒருவேளை விசுவாசியாகிய நாம் அவிசுவாசியை மணந்தால் நம்முடைய நிலைமை பயங்கரமானதாயிருக்கும். இதை நான் தேவனிடத்திலிருந்து பெற்ற கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்லுகிறேன் என்று பவுல் கூறுகிறார். ஆனாலும் நான் இதை பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டுதான் கூறுகிறேன் என்று இந்த அதிகாரத்தின் இறுதி பகுதியில் எழுதுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விவாகத்தை குறித்து கூறிய கருத்துக்களுக்கு தாம் கூறுகின்ற கருத்துக்கள் எதிர்மறையாக அமைந்துவிடக்கூடாது என்பதில் பவுல் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரமானது ஒரு ஆழ்ந்த கருத்தை உடையதாக விளங்குகிறது. இந்த விவாகத்தை பற்றியதான அதிகாரத்தை சிறு சிறு பகுதிகளாக நாம் பிரித்து படிக்கலாம். வேதாகமம் முழுவதிலும் இவ்வாறு பகுதிகளை காண முடியாது. கொரிந்திய மக்கள் விவாகத்தை குறித்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தகுந்த பதில் கிடைக்குமாறு இவ்விதமான சிறு சிறு பகுதிகள் சிறப்பாக அமைந்துள்ளது. நாம் தொலைபேசியில் பேசும்போது எதிர்முனையில் பேசுகிறவருக்கு செவி கொடுத்து பின்னர் அவர்கள் யார், என்ன பேசுகிறார்கள் என்று அறிந்து அதற்கு ஏற்ப உத்தரவு சொல்கிறோம் அல்லவா? அதேபோல் பவுல் இங்கே கடிதம் மூலமாக கொரிந்திய மக்கள் விவாகத்தை பற்றிய கேள்விகளை கேட்டதற்கு உத்தரவாக கடிதம் மூலமாகவே அவர்களிடம் தொடர்பு கொள்கிறார். நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால் என்று ஆரம்பித்து அவர்களுக்கு பதில் எழுதுகிறார். இதை நாம் முழுவதும் வாசித்து பார்ப்போமேயானால் அவருடைய ஆலோசனைகளையும் கேள்விகளையும் கண்டுகொள்ள முடியும். இந்த 7ஆம் அதிகாரத்திலுள்ள முதல் 2 வசனங்களையும் 8ஆம் 9ஆம் வசனங்களையும் 25 முதல் 40 வரையுள்ள வசனங்களையும் தனித்தனியாக பிரித்து பார்த்தோமேயானால் பவுல் ஒவ்வொரு மனிதனையும் தனிமையாக இருக்கும்படி கூறுவதை அறியலாம். இன்றைக்கு சபையிலும் வெளியிலும் அநேக மக்கள் தனிமையாக இருப்பதை காண முடியும். தனிமையாக இருப்பவர்கள் விதவைகள் என்றால் பரவாயில்லை. ஆனால் இவர்கள் விவாகம் பண்ணி விவாகரத்து பெற்று தனிமையாக இருக்கின்றனர்.
இப்படிப்பட்டவர்களை கண்டுதான் பவுல் மனுஷன் விவாகம் பண்ணாமல் தனிமையாக இருப்பது அவனுக்கு நல்லது என்று கூறுகிறார். அவர் கண்டிப்பாக யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கூறவில்லை. இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற துன்பத்தினாலே விவாகம் பண்ணாமல் இருப்பது நல்லது என்கிறார். சனகரிப் சபையில் அங்கத்தினராக வேண்டுமானால் விவாகம் பண்ண வேண்டும். பவுல் சனகரிப் சபையில் அங்கத்தினராக இருந்ததினால் விவாகம் பண்ணியிருக்க வேண்டும். பின்னர் அவருடைய மனைவி மரித்திருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. அதனால் பவுல் இப்பொழுது தனிமையாக இருக்கிறார். அதனால் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் பண்ண வேண்டாம் என்று கூறுகிறார். இந்த 7ஆம் அதிகாரத்தில் இன்னொரு சத்தியத்தையும் நமக்கு விளக்குகிறார். 25 முதல் 40 வரையுள்ள வசனங்களில் விவாகம் ஆகாத வாலிபர்களுக்கு ஆலோசனை கூறுகிறார். விவாகம் பண்ணாமல் இருப்பது மனுஷனுக்கு நல்லது. ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவளாய் இருக்க வேண்டும். விவாகம் பண்ணுவது பாவமல்ல, ஆனால் விவாகம் பண்ணாமல் இருப்பது அதிக நன்மையாயிருக்கும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் விவாகம் இல்லாதவர்களின் நிலையை குறித்து பேசுகிறார். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறான். விவாகம் இல்லாதவள் சரீரத்திலும் ஆத்மாவிலும் பரிசுத்தமாயிருக்கும்படி கர்த்தருக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறாள். விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்துக்கு உரியவர்களுக்காக கவலைப்படுகிறான். விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்துக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறாள். அப்படிப்பட்டவர்கள் சரீரத்திலே உபத்திரவப்படுவார்கள். அதற்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்றிருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். நாம் கர்த்தருக்கென்று எந்த தடையுமின்றி ஊழியம் செய்ய விரும்பினால் விவாகம் பண்ணாமல் தனிமையாக இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். ஒரு சிலர் கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்டு தேவ ஊழியத்திற்கு என்று தங்களை முற்றிலும் ஒப்பு கொடுத்திருப்பார்கள். அவர்கள் விவாகம் செய்து கொள்வதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு விவாகம் ஆகாத நிலை போன்ற விசேஷித்த வரத்தை தேவன் அருளுகிறார் என்று கூறுகிறார். பவுல் விவாகம் ஆகாத நிலையை ஒரு வரமாக கருதுகிறார். தேவன் அப்படிப்பட்ட வரத்தை ஒரு சில மக்களுக்கு அருளும் போது அவர்கள் மகிழ்ச்சியாகவும் முழு மனதாகவும் தேவனுக்கென்று ஊழியம் செய்கின்றனர். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு போதகர் இளம் வாலிபனும் அழகானவனும் தன்னை ஊழியத்திற்கு என்று அர்ப்பணித்தவனுமாகிய ஒருவனை பார்த்து விவாகமாகாத நிலையை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், உலகிலேயே சிலர் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்று கூறுவர். ஆனால் நானோ எனக்கு எல்லாமே இயேசு கிறிஸ்து தான், வேறு யாரையும் இயேசு கிறிஸ்துவை விட அதிகமாக விரும்பவில்லை என்று கூறுவேன். என்னுடைய முழு வாழ்க்கையும் நான் தேவனுக்கென்று எந்த ஒரு தடையுமின்றி அர்ப்பணித்துள்ளேன் என்று கூறினான். என்ன ஒரு அருமையான கருத்து பாருங்கள்.
திருமண வாழ்க்கையின் முக்கிய அம்சம் என்னவென்றால், தேவனுக்கு அடுத்தபடியாக மகிழ்ச்சியின் ஊற்றாக அமைவது மனைவியும் குடும்பமும் ஆகும். எவ்வளவு பொறுப்பு பெற்று சபையில் போதகராக இருந்தாலும் கூட குடும்பத்திற்காக நேரத்தையும் சக்தியையும் செலவிட வேண்டும். நாம் விவாகம் பண்ணினால் எப்படி தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோமோ அதேபோல் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் விவாகம் பண்ணும்போது தேவனுக்கு முன்பாக நாம் உடன்படிக்கை பண்ணுகிறோம். இந்த அதிகாரத்தின் இறுதி பகுதியில் பெரும்பாலும் மனிதன் விவாகம் பண்ணாமல் தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பவுல் இங்கே ஒரு மனிதன் விவாகம் பண்ணாதிருந்தால் அவன் எந்த தடையுமின்றி ஊழியம் செய்வான் என்று கூறுகிறார். ஆனால் அநேக திருச்சபைகள் 35 வயதிற்கு மேலானவனும் விவாகம் பண்ணி 2 குழந்தைகளை உடையவனும் போதகராக வர வேண்டும் என்றும் விவாகம் பண்ணாதவன் சபையை நடத்த முடியாது என்றும் கூறுகின்றன. ஒரு சில சபைகளே விவாகம் பண்ணாதவன் குடும்பம் இல்லாதவன் போதகனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் விவாகம் பண்ணினவன் போதகனாக இருப்பானேயானால் அவன் குடும்பத்தை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் ஆலோசனை கொடுக்க முடியும். ஆனாலும் விவாகமாகாத போதகரை குறித்து நாம் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாள் ஒரு தேவ ஊழியரை போதகர் ஒருவர் சந்தித்தார். இருவரும் சம வயதினர். இருவரும் தங்களுக்கு 40 வயது இருக்கும்போது ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கின்றனர். போதகர் அவரிடம், இப்பொழுது உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்டார். அவர் திருமணம் ஆகவில்லை என்றார். போதகர் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தார். அவர், நான் எந்த தடையுமின்றி தேவனுக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அதன் மூலமாக போதகர் பக்தி விருத்தி அடைந்தார். இப்படிப்பட்ட சில மக்கள் விவாகம் இல்லாமல் தேவனுக்காக முழு மனதுடன் இன்றும் ஊழியம் செய்து கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த 7ஆம் அதிகாரத்தில் விவாகத்தை பற்றிய கருத்துக்கள் எல்லாமே மிகவும் முக்கியமானவர்களாக இருக்கிறது. ஏனென்றால் 3 முதல் 7 வரையுள்ள வசனங்களில் விவாகம் பண்ணின தம்பதிகளுக்கு பவுல் ஆலோசனை கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள்ளாக இணைக்கப்பட்ட தம்பதியினருக்கு குடும்ப உறவுகளை குறித்து அறிவுரை கூறுகிறார். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்கு விரதத்துவம் இல்லாதமையால் சாத்தான் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள் என்று கூறுகிறார். இந்த 7ஆம் அதிகாரத்தில் இன்னொரு சத்தியத்தையும் நமக்கு விளக்குகிறார். பவுல் ஸ்திரீயை தொடாமல் இருப்பது மனிதனுக்கு நல்லது என்று கூறுகிறார். இதை நாம் தவறாக புரிந்து கொள்ளாமல் நல்ல சிந்தையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் விவாகத்தை பற்றிய சிறந்த ஆலோசனைகளை நமக்கு வழங்குகிறார். கணவனும் மனைவியும் குடும்ப உறவுக்குள்ளாக கடந்து செல்லும் போது கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்.
இது ஒரு அருமையான ஆலோசனையாகும். நாம் கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாகவும் கணவன் மனைவிக்குள்ளாக ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்துகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இதற்கு மாறாக நாம் இருந்தால் குடும்ப உறவானது நன்றாக அமையாததாகவே இருக்கும். ஆதலால் கணவன் மனைவி இருவரும் எல்லா காரியத்திலும், முக்கியமாக குடும்ப உறவில் ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பவுல் குடும்ப உறவை குறித்து இன்னும் ஒரு முக்கியமான கருத்தையும் விளக்குகிறார். பவுல் எது சரி எது தவறு என்று கூறவில்லை. ஆனால் இசைதல் என்ற வார்த்தையானது விவாகத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பவுல் உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையாயிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள், உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள் என்று கூறுகிறார். இந்த ஒரு காரணத்தை தவிர வேறு எந்த காரணத்திற்கும் பிரியக்கூடாது என்று கூறுகிறார். அன்பானவர்களே, நாம் திருமணமாகாத தேவ ஊழியராக இருப்போமானால், குறிப்பாக வாலிபராக இருப்போமானால், விவாக விஷயத்தை குறித்து 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் பவுலால் கூறப்படும் கருத்துக்களை கற்றறிந்து வேசித்தனத்தை குறித்ததான விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் விவாகமான விசுவாசிகளாயும் தேவ ஊழியராயும் இருப்போமானால் தேவனிடத்தில் விசுவாசமாயிருப்போம். அவரே ஆவிக்குரிய குடும்பத்தை கட்ட நம்மை வழிநடத்துவார். விவாகமான தம்பதியரின் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக சில அரிய ஆலோசனைகளை பவுல் தொடர்ந்து விளக்குகிறார். இங்கே அவர் கணவனும் மனைவியும் உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது மற்ற ஆவிக்குரிய காரியங்களை இருவரும் சேர்ந்து செய்தாலும் தனித்தனியாக உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று கூறுகிறார். விசுவாசிகளான ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக இணைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தனிப்பட்ட காரியமாக விளங்குகிறது. ரட்சிக்கப்பட்ட தம்பதியர் சேர்ந்து ஜெபிக்கலாம். ஆனால் கணவனோ அல்லது மனைவியோ தேவனிடம் கொண்டுள்ள ஆவிக்குரிய உறவானது தனிப்பட்ட உறவாகவே அமைகிறது. தேவனுக்கும் ஒரு மனிதனுக்கும் அல்லது மனுஷிக்கும் இடையே உள்ள ஒரு தனிப்பட்ட தெய்வீக உறவை தம்பதியினருக்கும் தேவனுக்கும் இடையே காண முடியாது. ஆகையால் இருவரும் தனித்தனியே தேவனிடம் உபவாசித்து ஜெபித்து தெய்வீக உறவை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்பு பவுல் வேசித்தனத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்று கூறுகிறார். கொரிந்திய மக்கள் வேசித்தனத்தின் நிமித்தம் அநேக சோதனைக்குட்பட்டனர். ஆனால் பவுல் வேசித்தனத்தை தூண்டக்கூடிய காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். உதாரணமாக, நாம் சில நேரங்களில் கடை தெருவுக்கு செல்வது நமக்கு வேசித்தனத்தை தூண்டக்கூடிய காரியமாக இருந்தால் கடை தெருவுக்கு செல்லாமல் தவிர்த்து வீட்டிலேயே இருப்பது சால சிறந்ததாகும். ஆவிக்குரிய தம்பதியினர் சரியான குடும்ப உறவை கொண்டிருப்பதால் வேசித்தனத்தை தூண்டக்கூடிய பாவத்திலிருந்து தங்களை காத்துக் கொள்கின்றனர் என்று பவுல் கூறுகிறார்.
1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் பவுல் விவாகத்தை பற்றி கூறிய ஆலோசனைகளை கடந்த நிகழ்ச்சியில் சிந்தித்தோம். விவாகம் பண்ணிக்கொண்ட ஆவிக்குரிய தம்பதியினருக்கு பவுல் சில சிறந்த ஆலோசனைகளை கூறுகிறார். விவாகம் பண்ணின விசுவாசிகள் பிரியலாமா என்று பவுல் கேட்டு அதற்கு கர்த்தரே பதில் கூறுகிறார் என்கிறார். 10ஆம் 11ஆம் வசனங்களில் விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது, புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது என்கிறார். பவுலும் தேவனுடைய போதனையை உறுதிப்படுத்தி விவாக உறவானது முறிதல் கூடாது என்பதை போதிக்கிறார். பவுல் 12 முதல் 16 வரை உள்ள வசனங்களில் மற்றவர்களை குறித்து கர்த்தர் அல்ல நானே சொல்கிறதாவது என்று ஆரம்பித்து விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் விவாக விஷயத்தில் அறிவுரை கூறுகிறார். விவாகத்திற்குள்ளாக இணைக்கப்பட்டவர்களில் ஒருவர் விசுவாசியாகவும் மற்றவர் அவிசுவாசியாகவும் இருப்பாரேயானால் அவர்களுக்கு பவுலினால் கொடுக்கப்பட்டுள்ள ஆலோசனை மிகவும் உறுதியாக இருக்கும். பவுல் விசுவாசியை பார்த்து, ஒரு அவிசுவாசி உன்னுடன் இணைந்திருக்க விரும்பினால் அவளுடனோ அல்லது அவனுடனோ இணைந்திருந்து இரவும் பகலும் ஜெபித்து விசுவாசியாக மாற்ற வேண்டும் என்று கூறுகிறார். என்னத்தினாலெனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான், அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 7 வரையுள்ள வசனங்களை வாசித்தோமானால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்து கொள்ள முடியும். அவிசுவாசியான ஒருவர் விவாகமான பின்பு தன் துணையை பார்த்து உன்னோடு சேர்ந்து வாழ விரும்பவில்லை என்று கூறினால் அவர்கள் பிரிந்து போகட்டும். இதை பவுல் 15ஆம் வசனத்தில் ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும், அப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல, சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று கூறுகிறார். பவுல் இங்கே அவிசுவாசி பிரிந்து போனால் போகட்டும் என்று கூறுவதற்கான காரணம் என்னவென்றால், அவர்கள் பிரிந்து போய் வேறொருவருடன் விபச்சாரம் பண்ணி திருமண உடன்படிக்கையை மீறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். யாராகிலும் ஒரு அவிசுவாசி மனப்பூர்வமாக விசுவாசியுடன் சேர்ந்து வாழ விரும்பினால் வாழலாம், இல்லாவிடில் பிரிந்து போகட்டும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல, சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று கூறுவதன் மூலம் பிரிந்து போகலாம், ஆனால் விவாகம் பண்ணக்கூடாது என்று அவர் கூறுவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் வேறு சிலரோ பவுல் அடிமைப்பட்டவர்கள் அல்ல என்று கூறுவதன் மூலம் மீண்டும் மீண்டும் விவாகம் பண்ணலாம் என்று அவர் கூறுவதாக நினைக்கின்றனர். ஆனால் பவுல் எழுதிய இந்த கருத்துக்களை தெளிவாக வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும். சபை போதகர் விவாகம், விவாகரத்து, மறு விவாகம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவருக்கு 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் உள்ள கருத்துக்கள் பெரும் உதவியாக அமைகின்றன. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரும் போது ஒவ்வொரு சபை போதகரும், ஏன் ஒவ்வொரு மனிதனும் கூட இந்த அதிகாரத்தை ஆவியானவரின் துணை கொண்டு வாசித்து கூறப்பட்டுள்ள கருத்துக்களை தெளிவாக நல்ல சிந்தையிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்.
மலை பிரசங்கத்தில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களையும் சீனாய் மலையில் தேவனால் கொடுக்கப்பட்டுள்ள கட்டளைகளையும் நாம் கற்றறியும் போது சரியான முடிவிற்கு வர முடியும். தேவன் நம்மேல் கொண்ட அன்பினாலே நமக்கு சில கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். தேவன் நம்மேல் கொண்ட அன்பை போன்றே நாமும் அவர் மேல் அதே விதமான அன்பை கொண்டு அவருடைய கட்டளைகளுக்கு விவாகம், விவாகரத்து, மறுமணம் போன்ற பிரச்சனைகளில் கீழ்ப்படிய வேண்டும். இன்னும் இதை தெளிவாக அறிந்து கொள்ள ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக விளக்குகிறேன். ஒரு வாலிப சகோதரனோ அல்லது வாலிப சகோதரியோ விசுவாசி ஆகும் முன்னதாக விவாகம் பண்ணி வெறுப்படைந்து விவாகரத்து பண்ணுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் ரட்சிக்கப்படுகின்றனர். ரட்சிக்கப்பட்ட பின் விசுவாசிகள் ஆனாலும் கூட அவர்கள் விவாகம் பண்ணாமல் இருப்பார்களா? விவாகம் பண்ணுவார்கள். இப்படி செய்கிறதுனால் அவர்கள் சட்டத்தை மீறுகிற பரிசேயரை போன்று இருக்கின்றனர். பரிசேயர் தங்களுடைய நலத்திற்காக சட்டத்தை மாற்றி அமைக்கிறவர்களாயிருக்கின்றனர். உதாரணமாக, ஓய்வு நாள் குறித்ததான சட்டத்தை தேவன் மனிதனுடைய நலத்திற்காக கொடுத்தார். ஆனால் பரிசேயர் அதை மாற்றி அமைத்ததினாலே தேவன் அவர்கள் மீது கோபம் கொண்டார். மனிதன் கட்டளைகளுக்குள்ளாக தன்னை அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேவன் கட்டளைகளை நமக்கு கொடுக்கவில்லை. தேவன் ஏன் நமக்கு விவாகத்தை குறித்ததான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்? நாம் கணவன் மனைவியாக இணைக்கப்பட்டு மரணம் நம்மை பிரிக்கும் வரை பிரியாமல் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ வேண்டும் என்பதனால்தான். இதுவே விவாகத்தை குறித்ததான தேவனுடைய திட்டமாகும். விவாகத்தை குறித்த ஒரே சட்டமானது சிலரை மகிழ்ச்சியான குடும்பத்தில் இணைக்கக்கூடியதாகவும் சிலரை குடும்பத்திலிருந்து பிரிக்கக்கூடியதாகவும் அமைகிறது. இது ஒவ்வொரு விசுவாசியும் பொறுத்தது என்று பவுல் கூறுகிறார். பவுலிடம் ஒரு சில மக்கள் இப்படிப்பட்ட சந்தேகத்தை தெளிவாக்கும்படி கேட்டனர். அவிசுவாசியா இருக்கும்போது நான் 3 முறை விவாகம் பண்ணினேன். என்னுடைய கணவர் 4 முறை விவாகம் பண்ணியிருக்கிறார். நான் என்னுடைய கணவருக்கு 5ஆம் மனைவியானேன். என்னுடைய கணவர் எனக்கு 4ஆம் கணவரானார். நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். இப்பொழுது பழைய திருமணங்களை குறித்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். இப்படிப்பட்ட மக்களுக்கு பவுல் 17 முதல் 24 வரையுள்ள வசனங்களில் இதற்கான பதிலை தெளிவாக விளக்கி எழுதியுள்ளார். வயதான ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். இருவரும் விவாகம் பண்ணி கொண்ட போது அந்த சகோதரன் ஏற்கனவே 3 முறை விவாகமானவர். அந்த சகோதரியோ ஏற்கனவே 4 முறை விவாகமானவர். தற்செயலாக இருவரும் ஒரு கூட்டத்திற்கு சென்று பிரசங்கத்தின் மூலமாக உடனடியாக இருவருமே ரட்சிக்கப்பட்டனர். இப்பொழுது அவர்களுடைய கேள்வியெல்லாம் ஏற்கனவே அவர்கள் பண்ணின திருமணத்தை பற்றியதுதான். அதனால் ஒரு போதகரிடம் அதற்கான ஆலோசனை பெறும்படி சென்றனர். அவரோ, நீங்கள் ஏற்கனவே விவாகம் பண்ணினவரிடம் போய் சேர்ந்து அவரிடம் சேர்ந்து வாழுங்கள், இப்படிப்பட்ட விபச்சார பாவத்தை செய்து கொண்டு பாவத்தில் வாழக்கூடாது என்பதாக கூறினார். ஆனால் அவர்களோ ஒருவரை ஒருவர் மிகவும் அதிகமாக நேசித்தபடினாலே 7 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்திருந்தனர்.
தாங்கள் பாவம் செய்கின்றதாக நினைத்து வருந்தினர். ஆனால் இவர்கள் ஞானமற்ற போதகரிடம் ஆலோசனை பெறாமல் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் ஞானமுள்ள போதகராகிய பவுல் விவாகம் பற்றி கூறிய கருத்துக்களை வாசித்து அவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கலாம். கொரிந்திய மக்களில் அநேகர் இவ்விதமான பிரச்சனைகளை கொண்டவர்களாக விளங்கினர். இப்படிப்பட்ட மக்களுக்கு பவுல் 17ஆம் வசனத்தில் அறிவுரை கூறுகிறார். தேவன் அவனவனுக்கு பகிர்ந்தது எப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்தது எப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். நம்மை தேவன் அழைத்த போது நாம் விவாகம் பண்ணியிருந்தோமா? அல்லது விவாகம் பண்ணி விவாக ரத்தும் பண்ணி மீண்டும் விவாகம் பண்ணினவர்களாயிருந்தோமா? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று கூறுகிறது. விசுவாசம் என்பது கிறிஸ்துவுடனே நாம் இணைந்து வாழ்வதற்கு நம்மை அழைக்கின்ற அழைப்பாகும். இதைத்தான் பவுல் ரட்சிப்பு என்று கூறுகிறார். சுவிசேஷம் யூத மக்களுக்கு பிரசங்கிக்கப்படும் போது அது தடைக்கல்லாக இருந்தது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கிரேக்கருக்கு பிரசங்கிக்கப்படும் போது சுவிசேஷத்தை ஒரு பைத்தியமான காரியமாக நினைத்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை எள்ளி நகையாடினர். ஆனால் தேவன் யாரை அழைத்திருக்கிறாரோ அவர்களே சுவிசேஷத்தின் வல்லமையை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையிலே ரட்சிப்பை கண்டுகொள்ள முடியும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் ரட்சிக்கப்பட்டவர்களை அழைக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டுமாக பவுல் அழைக்கப்பட்டவர்கள் என்ற வார்த்தையை பெரிதும் பயன்படுத்துகிறார். ஏனென்றால் தேவன் நம்மை அழைத்த போது, அதாவது ரட்சித்த போது நம்முடைய விவாக நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? தற்போதைய நிலைமையில் தேவனுடன் நம்மை ஆசீர்வதிக்குமாறு கேட்போம். நாம் உண்மையாக நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்றிருந்தோமானால் இவ்வாறு ஆசீர்வாதங்களை கேட்கலாம். கணவன் மனைவி இருவரும் விசுவாசிகளாக இருப்பார்களேயானால் இவ்விதமான ஆலோசனையை கைக்கொள்ளலாம். கணவன் மனைவி இருவரில் ஒருவர் விசுவாசியாகவும் மற்றவர் அவிசுவாசியாகவும் இருந்தால் அதற்கான ஆலோசனையை ஏற்கனவே பவுல் வழங்கியுள்ளார். இறுதியாகவும் உறுதியாகவும் பவுல் கூறுகிறது என்னவென்றால், நாம் ரட்சிக்கப்படும் போது எவ்வாறு இருந்தோமோ, அதாவது விவாகம் பண்ணி விவாகரத்தும் செய்து மறுமணமும் செய்து தற்போதைய நிலைமையில் ரட்சிக்கப்பட்டிருந்தால் இந்நிலைமையிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக மென்மேலும் எந்த தவறும் செய்யாமல் இருக்க மன்றாட வேண்டும். இதுவே மிகவும் முக்கியமான காரியமாகும் என்று பவுல் கூறுகிறார். இந்த அதிகாரமானது விவாகத்தை பற்றி அநேக கேள்விகளை கொண்டதாக விளங்குகிறது. தேவனுடைய பார்வையில் விவாகமானது என்ன என்பதே இந்த அதிகாரத்தில் காணப்படும் முக்கியமான கேள்வியாகும். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஒரு ஆணும் பெண்ணும் உலக பிரகாரமான காரியத்திற்காக மாத்திரம் இணைக்கப்படாமல் நாம் இணைவது தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்ன என்பதை தெளிவாக அறிந்தவர்களாக ஒரே மாம்சமாக இணைக்கப்படுவதே தேவனுடைய பார்வையில் விவாகமாகும். இந்த கருத்தை நாம் கற்றறியும் போது நம் மனதிலே இவ்விதமான கேள்விகள் எழலாம். தேவனுக்கு முன்பாக உடன்படிக்கை பண்ணி கையெழுத்திட்டு பண்ணுகிற விவாகம்தான் விவாகமா?
அவர்கள்தான் நன்றாக இருக்கின்றனரா என்று கேட்கலாம். இந்த கேள்விக்கு நாம் கண்டிப்பாக உத்தரவு சொல்கிறவர்களாக இருக்கிறோம். ஒரு சில மக்கள் சட்டத்திற்கு முன்பாக கையெழுத்திட்டு விவாகம் பண்ணி அதை பொருட்படுத்துகிறதே இல்லை. அப்படிப்பட்டவர்களுடைய திருமண உறவு ஒருபோதும் சீராக அமைவதில்லை. ஆதலால் தான் நாம் தேவனுக்கு முன்பாக அவருடைய சித்தப்படி விவாகம் பண்ண வேண்டும். நற்செய்தி பணியாளரான ஒரு முதிர்ந்த தம்பதியினர் தங்களுடைய 50வது ஆண்டு பொன் விழாவை கொண்டாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒருவர் அந்த பெரியவரை பார்த்து, ஐயா, நீங்கள் எப்பொழுதாவது விவாகரத்தை பற்றி யோசித்தது உண்டா என்று கேட்டார். அதற்கு அவர் ஒருபோதும் இல்லை என்று கூறினார். அந்த முதிய தம்பதியினர் விவாகரத்தை பற்றி ஒருபோதும் யோசிக்காததற்கு என்ன காரணம்? தேவனுக்கு முன்பாக தேவனுடைய சித்தப்படி தேவனே அவர்களை இணைத்தார் என்பதே அதன் அடிப்படை காரணமாகும். நாம் விவாகம் பண்ண தீர்மானிக்கும் போது இந்த கருத்தை அடிப்படையாக கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, திருமணத்தை குறித்து வேதாகமம் தெளிவான கருத்துக்களை கூறுகிறது. விசுவாசிகளாக இருப்போர் விசுவாசியான மற்றொருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய திருமணத்திற்கு பின் நாம் விசுவாச வாழ்க்கைக்குள் வருவோமேயானால் எந்த நிலையில் அழைக்கப்பட்டோமோ அதே நிலையில் கிறிஸ்துவுக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும். இதைத்தான் தேவன் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கிறார்.
எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.